பிக் பாஸ் லைவ்ல வந்து அடுத்ததா ராயனோட ஃபேமிலி, அதை பேஸ் பண்ணி ப்ரோமோலாம் கூட வந்திருக்குதுன்னு பார்த்தேன். அதில் குறிப்பாக ராயனோட அக்கா இருக்காங்களே, வேற மாதிரி நல்லா பண்ணிட்டீங்கக்கா வந்ததுக்கு. அவங்க சொன்ன விஷயங்கள், ஐ மீன் இண்டிவிஜுவலாக பே பண்ண சொன்னாங்க. அதை தவிர்த்து அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராயன் போய் ஜாக்லின் கிட்ட ஒன்று சேரணும், சௌந்தர்யாவும் நீயும் ஒன்று சேரணும், புரியுதா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள். என்னையா உன்னையே வீட்டில் இருக்கவங்க வந்து அவங்க கூட சேராதான்னு சொல்லிட்டு போறாங்க, இதில் வேற நீ ஒன்று சேரணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அது ஒரு பக்கம். விஷால் வந்து அருணுக்கு பயங்கரமான அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கார். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக் போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஆக்சுவலாக ஒரு பக்கம் சௌந்தர்யா கிட்ட போன வாட்டி பேசினதுல சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு வந்தோடனே ஜாக்லின் கேட்குறாங்க ரயன் கிட்ட. ஜாக்லின் சொல்றான், இந்த மாதிரி நான் சௌந்தர்யாவை கிட்ட சொல்லிட்டேன், நீ இந்த மாதிரி ஃபீல் பண்ண, அதில் நீ இப்படிலாம் பண்ணிருக்கக்கூடாது, இது ரொம்ப தப்பு சௌந்தர்யான்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஜாக்லின் முன்னாடி போயிட்டு அவ முன்னாடி சொல்லிட்டு போகலாம், நீ பின்னாடி போயிட்டு இப்படி பண்ணுறது நியாயமாக இருக்கு, சரி தப்பு தானே அது, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவள் ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் சொன்னும்போது ஜாக்லின் சொல்லிடுறாங்க, மூணு பேர் ஒன்றா சேர்ந்துட்டு ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருக்கலான்ற மாதிரி ரயன் சொல்கிறான். ஜாக்லின் தெல்ல தெல்ல இங்கே பாடுறா, அவளை மூணாவது வாரம் என்னால் அவள் கேம் அஃபெக்ட் ஆகுது, என்னால் அவளை நாமினேட் பண்ணாங்கன்னு சொன்ன உடனே நான் அவளை விட்டு விலகினேன். ஓகே, அவளை விட்டு விலகினேன். அதுக்கப்புறம் நான் போய் சேரல, அவளாம் வந்து சேர்ந்தாச்சு. ஓகே, விலகி நின்ட்டேன். ஸோ இப்போ அவளுக்கு எனக்கு என்னால் கேம் பாதிக்கப்படுது, என்னால் கேம் இதுவாகுதுன்னு என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் சொல்லிட்டு இருந்தானா நான் அவள் பக்கமே திரும்பி பார்த்துருக்க மாட்டேன், தூரத்துல இருந்து நான் வாட்ச் பண்ணியிருப்பேன். அதை சொல்லலை. ஓகே, அதை அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் அதை சொல்லாமல் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு பின்னாடி போய் வேற மாதிரி பேசுறது நல்லாவா இருக்கு, நல்லாவா இருக்கு, நடிகைன்னு சொல்லியிருக்கா, இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுதுடா, ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாங்க ஜாக்லின். ஓப்பனாக உடச்சோடனே நீ இப்படி சொல்றல அது அவளுக்கு ஹர்ட் ஆகுதான்ட்டு என்ன கூட தான் குழியை தள்ளி விட்றா, இதெல்லாம் பண்ணி விட்றேன்னு சொல்லலாம். அப்போ எனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும், எவ்வளோ இதுவாகும்டா, அதை எப்படி நான் பார்க்கறது சொல்லு. எங்கள் அம்மா ஒரே வார்த்தை சொல்லியிருக்காங்க, என்ன தெரியுமா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சேர்த்துக்கின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸால தான் நீ அழிய போறேன்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குது. நான் தெளிவாக விலகி இருக்கலாம்னு நினைக்கிறேன்டாடி, I better stay அவே அப்படின்ற மாதிரி நான் விலகி இருக்கேன். எனக்கும் அவளுக்கும் ஒரு முரண்பாடு செட் ஆகாது, அதை விலகி இருக்கிறது தான் நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ரயன் வந்து இல்லை நம்ம ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இருக்கலாம் ஜாக்லின், அப்படி இருந்தால் தான் நம்ம சரிப்பட்டு வரும், இதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறான் ரயன். ஓகே ஜாக்லின் நான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விஷால் மற்றும் அருணோட கான்வர்சேஷன். விஷால் காலில் இருந்து அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கா. அப்போ வந்து விஷால் வந்து என்ன சொல்றாரு, மஞ்சரி எப்பறம் உன்னை பார்த்து சொல்லலாம், உன்னோட கேரக்டர் ஒரு பர்சனாக பிடிக்கும், இந்த கேம்ல பிடிக்காதுன்னு. இது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல வைக்கலாமா? Sir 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 Arun sir கொஞ்சம் பொறுமை பொறுமை, நீங்க வச்ச ஸ்டேட்மெண்ட்டை விட அது பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் கிடையாது. விஷால பிடிக்காது பிடிக்கும், கேம்ல பிடிக்காதுன்னு தெல்ல தெளிவா ஒரு கிறிஸ்டல் ரீப்ளே தானே கொடுத்துருக்காங்க. இது இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் உங்க ஃபேமிலி முன்னாடி வைக்கலாமான்னு பேசுறாரு. சார் நீங்க கேம்ல பல ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கீங்க சார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா சார் கண்ணில்? இவங்க இது சிம்பிளா டேரக்டா பதில் உடனே விஷால் சொல்லலாம், ஏ அவங்க தெளிவாக தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க, கிளாரிட்டியாக தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்னு விஷாலுக்கே புரிதல் இருக்கு. என்ன பிடிக்கும்னு சொல்றாங்க, ஆனா அது கேம்ல பிடிக்காதுன்றது கரெக்டா எங்க அப்பா கேட்ட கேள்வி கரெக்டான பதில் தானே கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரைட்டா கொடுத்துருக்காங்க தானே, அதுதான்டா கேமு, நீ இதுல புரிஞ்சுக்கோ.
நீ பல விஷயங்களை ப்ராசஸ் பண்ணி பேசுகிற எல்லாமே கரெக்டாக பண்ணுற, ஆனால் அதில் வேர்ட்ஸ் are important. நீ சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எத் எவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுது, எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்குதுன்னு உனக்கு புரியுதா அருண்? அந்த வேர்ட்ஸை நீ கண்ட்ரோல் பண்ணி பார்த்து கேம் விளையாடு, அது ரொம்ப ரொம்ப குரூஷியல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்து விளையாடுன்ற மாதிரி பயங்கர அட்வைஸ்லாம் கொடுக்குறாரு. அந்த அட்வைசஸ்லாம் கேட்டுக்கிட்டு இவர் அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகிறாரா? இதுக்கப்புறம் கேம் இல்லை, பட் குறைச்சிக்கிட்டு கேம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து கொடுத்த அட்வைசஸ் எல்லாமே வேலிடான அட்வைஸ். நமக்கு என்ன தோணுதுன்னா அருணோட ஓட்டிங்கை பூஸ்ட் பண்றதுக்காக பண்றாங்களோன்ற மாதிரி நமக்கு தோணுது. பட் அது அருணோட தப்புக்கு நடந்த நிகழ்வுகள் தான். ஆனா விஜய் விஷால் அப்பா வந்து பேசுனது பெரிய தப்பா எனக்கு தெரியல. ஐ மீன் அது அது ஒரு பெரிய பிரச்சனையாவே தெரியல. அது ஏன் அட்ரஸ் பண்ணணும் போது எனக்கு டவுட் வந்துட்டு இருந்தது அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து என்னன்னா ரயனோட ஃபேமிலி அம்மா பாட்டு போட்டு அம்மாவும் அக்காவும் வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கப்புறம் டேரெக்டாக எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு கரெக்டாக பெட்ரூம்ல தான் கூட்டு போய் உட்கார வச்சேன்னு அவங்க அம்மா, சூப்பராக விளையாடுறடா கேம், செமையாக விளையாடுற, ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி நீ விளையாடல. எப்படி நான் எதிர்பார்த்த மாதிரி நீ விளையாடல, நான் உங்ககிட்ட இருந்து நிறைய பொட்டன்ஷியல் எதிர்பார்க்குறேன், நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்குறேன், அது எதுவுமே அவங்ககிட்ட இருந்து வரல. ஒன்னே ஒன்று தவிர்த்துக்கோ, அந்த காலில் மசாஜ் ஒன்று பண்ணுறே, அந்த மசாஜ் மட்டும் பண்ணுறதை நிறுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கால் மசாஜ் யாருக்குன்னு தெரிலங்க. ஐ மீன் அது சௌந்தர்யாவாக இருக்கலாம், ஜாக்லினா இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஐ மீன் நிறைய இதில் சௌந்தர்யான்னு தான் பேர் வந்துச்சு, யாருன்னு தெரில எனக்கு. இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தான். அந்த மசாஜ் பண்ணுறதுக்கு ஒரு அம்மாவாக பார்க்கறதுக்கு என்னாலே பார்க்க முடியல, என்னாலே பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறியா, அதை மட்டும் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி அம்மா தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அம்மா நீ கொஞ்சம் வெளியேறு, தம்பியை கொஞ்சம் கவனிச்சுட்டு வரேன்ற மாதிரி அக்கா வந்து டேக் ஓவர் பண்ணி ஐயோ அதில் சொல்கிறாங்க, டேய் ரயான் உன்னை பார்த்தா இந்த வீடே பயப்படுதுடா, டாஸ்க் பீஸ்ட்னு தான் உன்னை அழைக்கிறாங்க. என்னது டாஸ்க் பீஸ்டா இப்படின்ற ஒரு டைட்டில் வந்து இவங்களுக்கு தான் இருந்தது. யாரு? தர்ஷிகாக்கு இருந்தது. ரீசெண்டாக அந்த டைட்டில் கூட நான் பவித்ராக்கு வச்சேன். ரயானுக்கு டாஸ்க் பீஸ்ட் பண்ற அளவுக்கு எல்லா டாஸ்க்கும் பண்ணியிருக்காரு. ஐ மீன் நிறைய டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, அதில் மாற்று கருத்துல நல்ல டாஸ்க் நிறைய விளையாடி இருக்காரு, அதில் நான் வேணா அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனால் டாஸ்க் பீஸ்ட்னு வெளியே கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் எனக்கு ஞாபகமே இல்லை. டாஸ்க் பீஸ்ட்னு எதனா ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்களா மக்களே? எனக்கு எனக்கு பார்த்த மாதிரி இல்லை, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. சரி அவங்க வாய் அவங்க உருட்டுன்னு விட்டுறலாமே, அவங்க அவங்க ஃபேமிலியை மோட்டிவேஷன் பண்ண போகிறாங்க, அதனால். ஏன்னா நான் பார்த்துருந்தா கூட அக்ரி பண்ணலாம், பார்க்கவே இல்லைன்ற மாதிரி தோணுச்சு. இது ஒன்று. அதை தவிர்த்து இன்ன நீ டிடிஎஃப் வாங்கி ப்ரூவ் பண்ணணும், டிடிஎஃப் வாங்கணும் நீ அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்களுக்கே தெரியும் டிடிஎஃப் வாங்கலைன்னா ரயன் எலிமினேட் ஆயிடுவான்றது அவங்களுக்கே தெரியும். டிடிஎஃப் தான் ரொம்ப முக்கியம். அதில் ரயன் வாங்கினா மட்டும்தான் ஃபைனலில் இருப்பாரே தவிர்த்து, அதை தவிர்த்து அவரில் ஃபைனலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்றது ஆணித்தனமாக சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீ ஒரு ஃபயர் மூடா விளையாடல பொம்மை டாஸ்க்கு, அந்த ஃபயர் இதில் மிஸ் ஆயிடுச்சு. எப்படி அந்த ஃபயர் வந்து செங்கல் டாஸ்க்ல, இதில் நோட் பண்ணணும், இந்த டைலாக் நீங்கள் ஹைலைட் பண்ண மக்களே நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த செங்கல் டாஸ்க்ல இருந்த ஃபயர் வந்து இந்த இந்த சாரி அந்த பொம்மை டாஸ்க்ல இருந்த ஃபயர் செங்கல் டாஸ்க்ல இல்லை, இதெல்லாம் இல்லை. அதனால் நீ வந்து இண்டிவிஜுவல் கேப்பபிலிட்டி மொதல் நாள் வரும்போது என்ன ஒரு ஏவியில் பேசிட்டு வந்த அந்த ஒரு கேப்பபிலிட்டி உங்ககிட்ட இருக்கு, அதெல்லாம் வெளியே எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வந்து பேசு, இண்டிவிஜுவலாக விளையாடு. உன்னை வந்து எல்லாருமே உன்னை பார்த்து பயப்படுறாங்க, நீ நீ டிடிஎஃப் வின் பண்ணிடுவான்ற பயம் அதிகமாக இருக்கு. யாரையுமே நம்பாத இந்த வீட்டில்.
இந்த வீட்டில் யாரையுமே நம்பாத, ஒருத்தரையும் நம்பாத, எல்லாம் கேம் தான் விளையாடுறாங்கன்னு. அப்போ உடனே கேட்குறாரு, தீபக் அண்ணா மட்டும் தான் உன் டிடிஎஃப்ல சந்தோ I mean ticket nomination free பாஸ்ல சந்தோஷமா இருந்தாங்க. ஜா இவங்க யாரு, முத்துக்குமரன் மற்றும் மஞ்சரி வந்து பின்னாடி போயிட்டு எல்லா இடத்துலையும் தப்பு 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 தப்புன்னு பேசிட்டே இருக்காங்க, கடைக்கு டிசர்விங் இல்லை டிசர்விங் இல்லைன்றதை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்ற மாதிரி உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரயன் கேட்குறாரு, ஜாக்லின் கூட உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா ரயான், ஜாக்லினும் உண்மையா இல்லை. எதனால் அவங்களுக்கு உண்மையா இல்லை தெரியுமா? ஒரே ஒரு reason, Jacqueline nomination free pass ரயானுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, முத்துக்குமரன் மஞ்சரின்னு சொல்லி ஜாக்லின் வந்து அதை ரிக்ரெட் பண்ணாங்கல்ல, இல்லை நான் வாங்கி கொடுத்துருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களே, அந்த ஒரு காரணம் தான். ஸோ ரயானுக்கு உண்மையா இல்லைன்னு சொல்றாரு. ஐ மீன் என்னன்னா நேர்மையா இல்லைன்ட்டு. ஜாக்லின் ரயானுக்கு நேர்மையா தான் இருந்தாங்க. ஜாக்லின் எந்த இடத்துலையும் ரயானை போய் தப்பா பேசியோ அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ணி பேசினதே கிடையாது. ஸ்ட்ராட்டஜியா ஸ்ட்ராட்டஜியா பேசியிருக்காங்க, கேமா கேமை பத்தி பேசியிருக்காங்க. ரயான் மற்றும் ஜாக்லினுக்கு இருக்கிற பாண்டிங்கோ இதை பத்தி எந்த இடத்துலையுமே ஜாக்லின் பேசினதே கிடையாது. இவங்க ஜாக்லினை பத்தி பல இடங்களில் ரயான் பேசியிருக்கான் பின்னாடி. ஓகே, எந்த இடத்துலையுமே அவங்க பேசினதே கிடையாது. ஆனா இவங்க வந்து ஜாக்லின் ரயானுக்கு உண்மையா இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அபட்டமா வச்சுட்டு போறாங்க. ஒரே ஒரு இடம், அது என்னன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் கொடுத்துருக்க கூடாதுன்னு ரிக்ரெட் பண்ணியிருப்பாங்க. முத்து முன்னாடி மஞ்சரி முன்னாடி எந்த இடத்துலையுமே அவங்க மாத்தி பேசல. ஏன் இன்க்ளூடிங் போன வாரம் முத்துக்குமரன் சொல்லுவார்ல, நீ அதை சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் ஒன்னு என்ன நல்லவன் காமிச்சுக்கிறதுக்காக அவனை நான் கே இது காமிக்க விரும்பலன்னு ரயானுக்கு சப்போர்ட்டாக தான் அன்னைக்கு பேசியிருப்பாங்க. புரியுதா? அன்னைக்கு ரயானுக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாக நின்று பேசியிருப்பாங்க அவங்க. ஸோ எந்த இடத்துல ஜாக்லின் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அது வந்து அவங்க சொல்லி டோட்டலாக வந்து காலி பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகே, இன்னொரு பக்கம் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணும், இண்டிவிஜுவல் கேம் பிளே விளையாடு, யாரையும் நம்பாத, நீ எதுக்கு வந்து அதை பாரு. குறிப்பாக சௌந்தர்யா அவங்க கேமை விளையாடுவாங்க, நீ போய் எதுவும் பண்ண தேவையில்ல, லெட்டர் பிளே இண்டிவிஜுவல் பிளே, நீ உன் கேமை விளையாடு. அதுக்கப்புறம் ஆர் லீக்ஸு பூ பூஸ்ட் போன்ட்டு ஐயோ பூஸ்ட்டு போன்மிட்டா இது எதுவுமே போட்டு தர தேவையில்ல. அவங்க சோகமாக இருந்தால் சோகமாக இருந்துட்டு போட்டோம், யாரையும் வந்து அவங்கள மேலே தூக்கவும் வேண்டாம், இது பண்ண வேண்டாம், உன் கேமை விளையாடு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, ஆனால் அதனால் அவங்க சொன்ன விஷயங்கள் அவருக்கு பேக் ஃபயர் ஆகுமோன்ற மாதிரி தோணுது. இண்டிவிஜுவல் பிளே ஓகே தான். அடுத்து ஸ்டோர் ரூமில் ஒரு சர்ப்ரைஸ்ன்ற மாதிரி ரெண்டு குட்டி குழந்தைகள் அவங்க அக்கா பசங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் முரண்பாடான கேள்வி கேட்குற நேரம் இல்லை, அப்போ வந்து ஒரு பக்கம் முத்துவும் மஞ்சரியும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சுல, ஒரு பாயிண்ட்ல இவங்க தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி ஜாக்லினே வந்து அதை ரிக்ரெட் பண்ண வச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜாக்லின் அந்த இடத்துல பதில் கொடுக்க வருவாங்க. நான் ஏன் ரிக்ரெட் பண்ண காரணம்னா நான் அவனை விட பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல வருவாங்க. ஆனால் முத்துக்குமார் அந்த கேள்விக்கு ஆன்சர்லாம் பண்ணல, இவங்களே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நீ டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிடணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து குறிப்பாக சொல்லிட்டாங்க, எதுவுமே அளவுக்கு மீதி வச்சுக்காத, அதிகமாக வச்சுக்கிட்டேன்னா நஞ்சு தான் அந்த மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுதான் தற்போதைய நிலவரம். Bye guys.